ரெண்டு மேயதம்மா. பயமா இன்னைக்கு சிங்கத்தை நான் ஓட்டு வேணாம். எங்களை பெத்த மாதா எல்லாம் சீமையிலே. இன்னைக்கு எங்க அம்மா ஒண்ணு, எனக்கு எங்க அம்மா ஒண்ணு தேடுவேனா. எனக்கு கொண்டு வந்த மாமி இன்னைக்கு எனக்கு பாக்கு பெரண்டு வர. என் பாசக்கார அத்தை அத்தை எனக்கு பார்த்த கப்பல் பார்த்த கப்பல் முன்ன வரும். ஓ மாமி, நீ எங்க இருந்து பார்க்க ரெடியா எனக்கு கொண்டு வந்த மாமா. நான் ஜோதித்த வாடி ஐரனு, நீ உன்னை பார்த்த கப்பல் ஏத்தாமே எனக்கு கொண்டு வந்த மாமா. இன்னைக்கு உன்னை பாதி கப்பல் ஒரு பாதி கப்பல் ஏத்திட்டுமா. எனக்கு சுக்கு பிறண்டு வர என் பாசக்கார அம்மாளே அம்மாளே. எனக்கு பார்த்த கப்பல் எனக்கு பார்த்த கப்பல் முன்ன வருவா. நீ ஒரு பார்த்த கப்பல் ஏத்தாமே என் பாசக்கார அம்மாமோ. ஒரு சூது கப்பல் ஒரு சூது கப்பல் ஏத்திட்டுமே. எனக்கு வெயிலில வேலை மரம், எனக்கு வெயிலில வேலை மரம், என் மாயாளுக்கு வேடு வேறு வச்ச மரம். இன்னைக்கு வெயிலுக்கு நானாயலே நான் கொண்டு வந்த பாவிடி, நான் மோசக்கார பாவிடி, என்ன பாதியில மோசம் பண்ணி போனேமோ எமோ. உன் புருஷ தண்டை பாணிய நான் கத்துறது உன் செவிக்கு கேட்கலையா கேட்கலையா. இன்னைக்கு நான் உன்னை பூஜைக்கு கிளி வளர்த்தேன், இன்னைக்கு நான் பூஜைக்கு கிளி வளர்த்தேன். எம்மா இன்னைக்கு உன்னை புத்தாரம் மேய விட்டா. இன்னைக்கு புத்தாரம் போற கிளி ஆடியா போற அம்மா மாறு. எம்மா எனக்கு பொறுமை சொல்ல காடாடியோ. ஓ அம்மா எனக்கு மட்டும் பெருத்து மர. என் பாசக்கார அம்மாளே அம்மாளே. இன்னைக்கு மயில் போய் எனக்கு மயில் போய் தங்கம் மரம். இன்னைக்கு அந்த மட்டாரத்து நாருத்தா என் பாசக்கார அம்மாமோ. இன்னைக்கு பாவி இன்னைக்கு அந்த மயில் போய் எங்க தங்கம். ஓயம்மா இன்னைக்கு உனக்கு கல்லு மேல கல்லடைக்க நீ வளர்த்த ஒரு பெருமாறு, நீ வளர்த்த ஒரு பேத்தி மாறு. எமோ எமோ எங்க ஆயா உனக்கு எனக்கு கருங்கல்ல மேல அடிக்கும். இன்னைக்கு நாங்க கல்லு மேல நின்னு பார்த்தா என் பாசக்கார ஆயா ஆயா நீ போன ஒரு எனக்கு கைலாச தெரியலையோ. நீ நாங்க தோட்டத்து மல்லியலவா நீ வளர்த்த ஒரு பேர மாறு பேத்தி மாறு. எமோ எமோ நாங்க துளுத்ததரு அடிக்க துளுத்ததரு மேனி எல்லாம்.
இன்னைக்கு நாங்க துளத்து கருக்கலம்மா. நீ போன ஒரு நாளாயம்மா நாங்க துயரப்பட்டு நிக்கிறையோ. இன்னைக்கு நாங்க தொண்ணூறு புழ.